பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை: குற்றம் செய்தவரை நேர்மையானவர் என்றும் நேர்மையானவரை குற்றம் செய்தவர் என்றும் தீர்ப்பு கூறுகிறவர்களை ஆண்டவர் அருவருக்கிறார். He who justifies the wicked and he who condemns the righteous are both repulsive to the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் 17 வசனம் 15. நமக்கு பிடித்தவர்கள் எவ்வளவு தவறு செய்தாலும் அவர்கள் தவறை சுட்டிக்காட்டாமல் அவர்களை புகழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் அது ஒரு பாவம். அதேபோல் கற்பனையாக ஒருவரை போதுமான ஆதாரங்கள் இல்லாமல் ஒருவரை தீய மனிதர் என்று நாம் பட்டம் கட்டி அவர்களை அவமானப்படுத்தினோம் என்றால் அதுவும் ஒரு பாவம். நாம் நம் வாழ்வில் எவ்வளவு முறை இந்த பாவத்தை செய்திருப்போம் என்று சிந்தித்து பார்ப்போம். அதற்காக மனம் வருந்தி நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் மன்னிப்பு கேட்டு, இனி ஒருவரையும் நான் என்னுடைய அனுமானத்தால் என்னுடைய தேவைக்காக ஒரு மனிதரை சித்தரித்து தீர்ப்பிட மாட்டேன் என்று உறுதி கொள்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். பாவச் சுமையால் பதறுகிறேன், பாதை அறியாது வருந்துகிறேன். பாவ சுமையால் பதறுகிறேன், பாதை அறியாது வருந்துகின்றேன். பாதை காட்டிடும் உன்னையே நான், பாதை காட்டிடும் உன்னையே நான் பாதம் பணிந்து வேண்டுகிறேன். அன்பனே விரைவில் வா, உன் அடியேனை தேற்றவா. அன்பனே விரைவில் வா.